திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
அடும் பரிவேலனடி
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தெருவில்
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு அம்பொத்த விழி திருச்செந்தூர் தலத்தில் பாடியிருக்காரு.
திருப்புகழ் நாற்பத்தஞ்சு வரிசை இருக்கிற
பாடல் நாற்பத்தி ஐந்தாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நம்மளை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த திருப்புகழை தெரிஞ்சுக்கணும், பாடணும், பயனடையணும். இப்போ நம்ம சந்தத்தை பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தையும் பிரித்து எழுதின பாடலையும் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தந்த தனன தந்த தனன தந்த தனன தனதானா. இப்போ ரெண்டு ரெண்டு லைனாக நம்ம பி பிரித்து பாடிக்கணும். அந்த அந்த ரெண்டு ரெண்டு சொல் விளக்கம் தான் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இப்போ பார்க்கலாம். நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நல்லா கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க.
இன்னும் மேலும் மேலும்
இதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க.
அனைவருக்கும் நன்றி.
நம்ம இப்போ நம்ம சொல்கிறதே வரிசை பிரகாரம் தான் சொல்லிக்கிட்டு வரோம்.
இப்போ
இதுக்குன்னு ஒரு கிளாஸ் என்ன இருக்குது, இதே தான் அதுலேயும் அப்படி தான் சொல்ல போகிறோம்.
இதேதான்
கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு எனக்கு அருகதை கிடையாது. இது படிக்கிறதே நாமளே, நானே ஒரு கற்றுக்குட்டி, கற்றுக்குட்டி கூட நான் தகுதி கிடையாது. இருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவருளில் இந்த திருப்புகழை நாம் படிக்கிறோம். ஆகையினால இப்போ என்ன நம்ம படிக்கிறோமோ அதுவே தான், அப்படியே நீங்கள் படிங்க.
அதுதான்
அம்பொத்த விழி தந்த கலக அஞ்சி கமல கணையாலே அன்றிக்கும் அனல் தென்றற்கும் இழைத்து அந்திப் பொழுதில் பிறையாலே என் பொன் கொடி மண் துன்பக் கலனற்று இன்பக் கலவி துயரானால் என் பெற்றுலகில் பெண் பெற்றவர்க்கு இன்பப் புலி உற்றிடலாமோ.
சொல் விளக்கம். பெண் பெற்றவருக்கு
கொம்பக்கரிப்பட்டு அஞ்ச பதும கொங்கை குரவிக்கு இனியோனே. கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சித் தமிழை பகர்வோனே. செம்பொன் சிகர பைம்பொன் கிரியை சிந்த கருவி பொறும் வேளா. செம்சொல் புலவர் அன்புற்ற திருச்செந்திற் குமர பெருமாளே. அம்பொத்த விழி தந்த கலகத் தஞ்சி கமல கணையாலே. அன்றிற்கும் அனல் தென்றற்கும் இளைத்து அந்திப் பொழுதில் பிறையாலே. என் பொன் கொடி மண் துன்பக் கலன் அன்று இன்பக் கலவித் துயரானால். என் பெற்றுலகில் பெண் பெற்றவர்க்கு இன்பப் புலி உற்றிடலாமோ. கொம்பக்கரிப்பட்டு அஞ்ச பதும கொங்கை குரவிக்கினியோனே. கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சித் தமிழை பகர்வோனே. செம்பொன் சிகர பைம்பொன் கிரியை சிந்த கருவி பெரும் வேளா. செம்சொல் புலவர்க்கு அன்புற்ற திருச்செந்திற் குமர பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அம்பு போன்ற கண்களை உடைய பெண்கள் பேசும் அவதூறு மொழிக்கு அஞ்சியும், காமன் எய்த தாமரைப்பூ அம்பினாலும், அன்றில் என்னும் பறவைக்கும் தீயை வீசும் தென்றல் காற்றுக்கும் இளைத்து மாலை நேரத்தில் வந்துள்ள பிறை சந்திரனாலே வைத்து இந்த பூமியில் பெண்ணை பெற்றவர்கள் இன்பத்தை அடைந்து இருத்தல் வாய்க்குமோ?
அன்பினால் பறவைக்கு தென்றல் காற்றுக்கு
தந்தங்கள் உள்ள யானை, அதாவது விநாயகர், எதிரில் தோன்றினதால் அஞ்சிய தாமரை அரும்பு போத்தை உடைய குரப்பெண்ணாகிய வள்ளிக்கு இனியோனே. கொன்றை மலர் அணிந்த சடையுடைய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற
அந்த
அந்த பிரணவ பொருளை விளக்கமாக தெரியும்படி கொஞ்சி தமிழ் கூறியவனே.
கொஞ்சி கூறியவனே கொஞ்சி தமிழில் கூறியவனே
செம்பொன் சிகரங்களை உடைய பசுமையும் அழகும் பெற்ற கிரௌஞ்ச மலை குலைந்து அழியும்படி சினம் கொண்டு சண்டை செய்த வேலனே.
சண்டை செய்த வேலனே.
செம்மையான சொல்லுடைய புல புலவர்கள் பால் அன்பு கொண்ட திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் பெருமாளே.
சொல்லுடைய புலம்பு அன்பு கொண்ட வீற்றிருக்கும் பெருமாளே.
சின்ன பாடல் தான், எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா?
அந்த விநாயகர் எதிரில் வந்து வள்ளியை பயமுறுத்தி அஞ்சிய தாமரை அரும்பு போன்ற அந்த அம்மா வள்ளியை வர்ணிக்கிறாரு. அந்த குறப்பெண் ஆகிய வள்ளிக்கு இனியோனே முருகப்பெருமானை சொல்கிறார். சொல்லி கொன்றை மலர் அணிந்த சடையை உடைய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற அந்த பிரணவ பொருளை அந்த கொஞ்சம் மொழியில் அழகான அந்த குழந்தை கொஞ்சம் தமிழில் அப்படி பேசும்போது எப்படி இருக்கும், அந்த கொஞ்சம் தமிழில் கூறியவனே முருகப்பெருமானே, செம்பொன் சிகரங்களை உடைய அந்த கிரௌஞ்ச மலையை தொலைச்சி குலைந்து அழியும்படி சினம் கொண்ட அந்த குழந்தை தான் அவ்வளோ சினம் கொண்டு அந்த மலையை அழிச்சுது.
சிவபெருமானை ஒப்பற்ற அந்த தமிழ் தமிழ
இதையெல்லாம் நம்ம கேட்கும்போது கிரௌஞ்ச மலையை கிரௌஞ்ச மலையை தூளாக்கின அந்த விஷயத்தை சொல்லும்போது நம்மளுடைய தடைகள்லாம் விலகும். சிவபெருமானுக்கு கொஞ்சம் தமிழில் அவர் உபதேசித்த திருவருள் நம்மளுக்கும் கிடைக்க பெற வேணும்னு முருகப்பெருமான அருமையான இந்த பாடலால் பாடி வழிபாடு பண்ணுவோம். அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு அள்ளி கொடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர்
முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம் இது கிடைக்கணும்னு தான் உங்களுக்கு நான் போடுறதே. ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ன திருப்புகழ் பாடுனாரு, அதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்க சொல்லியிருக்காரு. அது உங்களுக்காக செய்கிற இந்த பணி சிறக்கணும்னா அது உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
மறுபடியும் நம்ம சந்தத்தை பாடுவோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தந்த தனன தந்த தனன தந்த தனன தனதானாம் அம்பொத்த விழி தந்த கலக தஞ்சி கமலக்கணையாலே அன்றிற்குமணர் தென்றற்குமிழை தந்திப் பொழுதிற்பிறையாலே அன்றிக் குமணர் தென்றற்குமிழை தந்திப் பொழுதிற்பிறையாலே எம்பொற்கொடி மற்றுன்பக் கலனற்றின்பக் கலவி துயரானால் என் பெற்றுலகின் பெண் பெற்றவர்க்கு கின்பப் புலியற்றிடலாமோ கொம்பு கரிபட்டஞ்ச பதும கொங்கை குரவிக்கினியோனே கொன்றைச் சடையர் கொன்றை தெரிய கொஞ்சித் தமிழை பகர்வோனே செம்பொற்சிகர பைம்பொற்கிரியை சிந்த கருவி பெரும்பேலா செஞ்சொற்புலவர் கண்புற்றதிரு செந்திற் குமரப் பெருமாளே, செந்திற்குமரப் பெருமாளே.
பெற்றவருக்கு
அருமையான இந்த திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். இந்த திருப்புகழ் தினந்தோறும் நம்ம பார்க்குற இந்த வரிசையில் நான் மகளிர் குழு, அதாவது முருகப்பெருமானுடைய என்னுடைய எனக்கு நடந்த திருவருளை சொல்ல சொன்னீங்க இல்லையா, சொல்கிறேன். மகளிர் குழு நடத்திக்கிட்டு இருந்தேன். அதன் மூலம் எல்லாருக்கும் நிறைய பணம் கொடுப்பேன், வாங்குவேன். அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது
கடன், மகளிர் கடன்.
அந்த அதே போலவே நிறைய பேர் வந்து படிப்பு செலவுக்கு, கல்யாண செலவுக்குன்னு வந்து தனிப்பட்ட முறையாக என்கிட்ட கேட்பாங்க. அது வந் வந்து என்னுடைய சொந்த பணத்தையே கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் ஊர் பொண்ணு தான், சின்ன குழந்தை. சரி, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, முஸ்லீம் இது இன்றைக்கும். அது இந்த ரம்ஜான் மாதத்தில் சொல்கிறேன், அது நடந்த துரோகத்தை நான் இது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணும் வாங்கிட்டு முதல்ல ஐம்பதாயிரம் வாங்குச்சு. அதுக்கப்புறம் ஒரு முப்பதாயிரம் கொடுத்துடுச்சு, இருபதாயிரம் பாக்கி வச்சுது. திருப்பி இருபதாயிரம் கொடுக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணுச்சு, எங்கள் என் பிள்ளைய காலேஜை விட்டு வெளியில் அமுச்சிட்டாங்க. அக்கா நீ தான் என் எனக்கு உதவணும், என் அண்ணன் தம்பிங்கெல்லாம் எனக்கு யாரும் உதவலை அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், சரி இப்படி சொல்லுதே, எங்கள் வீட்டுக்காருக்கு உடனே ஃபோன் பண்ணி ஏங்க இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கொடுத்து உதவுனேன்.
ரூபாய்
இன்ன வரைக்கும் ஆச்சு அந்த நாற்பதாயிரம் அப்படியே நின்று போச்சு.
முப்பதாயிரம்.
அவங்களுக்கு அப்போ எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. நான் இன்னொருத்தங்கிட்ட வாங்கி கொடுத்தேன். அந்த அவர் என்ன பண்ணார், என்னைய திட்ட ஆரம்பிச்சுக்கிட்டார், என்னம்மா பணம் வாங்கி கொடுக்கலன்னு. இன்ன வரைக்கும் ஆச்சு, எனக்கு அந்த பணம் வந்து சேரலை. அதை எனக்கு வாங்கி தரலைனாலும் அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிக்கணும்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு அதே மாதிரி படிப்பு செலவு கொடுத்துருந்தேன். இந்த பணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இருந்தும் என் முருகப்பெருமான் கிட்ட சொன்னேன், முருகா அவசரம்னு வந்து கேட்டாங்க, கொடுத்தேன், இதை மாதிரி பண்ணுறாங்களே, என் கஷ்டத்துக்கு உதவலையே முருகா, நீ வாங்கி கொடு அப்படின்னுட்டு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். நடு ரோட்டில் போய்கிட்டே இருக்கிறேன். அந்த அந்த பொண்ணும் ஒரு நாலஞ்சு வருஷமாக மகளிர் குழு வட்டி தான் கொடுப்பேன், கொடுக்கறதே கிடையாது. சரி கொடுக்கலனா கூட பரவாயில்லம்மா, நீ வட்டி கூட கொடுக்க வேணாம், நீ காசை மட்டும் கொடுத்தீன்னா போகிறோம் அப்படின்ட்டு சொன்னேன். இது எங்கே கொடுக்க போகுதுன்னு அன்றைக்கும் நான் கேட்டேன், என்னம்மா காசு கொடுக்கலையே அப்படின்னு ஒன்று. இந்தாங்கக்கா உங்களை தான் நான் தேடிக்கின்னு வரேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தது. வரவே வராதுன்னு நினச்ச பணம் முருகப்பெருமானுடைய திருவருளால் எனக்கு கிடச்சிது. அது மாதிரி நாம் நேர்மையான முறையில் சம்பாரித்த பணம் தான் வாங்கும்போது நம்மளை தெய்வமாக நினச்சி அப்படி வாங்குறாங்க, கொடுக்கும்போது நம்மளை வாய்க்கு வந்தபடி திட்டுறாங்க. இந்த நாளில் அந்த நாளில் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ கலங்கி நிற்கிறது கொடுத்தவங்க தான். ஆகையினால இதிலேருந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆபத்துன்னா உதவுங்கன்னு சொல்கிறதா, இல்லைன்னா நல்லதை நினச்சி உதவாதீங்கன்னு சொல்கிறதான்னு தெரியல. இதை மாதிரி நிறைய பேருக்கு நான் பணம் உதவி பண்ணி ரொம்ப மனம் உடஞ்சி போயிருக்கேன். இருந்தும் என்னுடைய என்னுடைய அந்த உதவுற குணம் விடுறதில்லை. என்ன பண்ணுறது, ம மனசளவுலேயும் ரொம்ப நான் பாதிச்சு தான் இருக்கிறேன். இருந்தாலும் இப்போவும் யாருன்னா உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா, முருகா உன்னை நினச்சி தான் கொடுக்குறேன் இப்படி கேட்குறாங்க. அந்த நேரத்துக்கு அவங்க படுற துன்பம் நம்மளுக்கு பொறுக்கலை. ஏன்னா கடவுள் நான் கஷ்டப்படும் போது எனக்கு தெய்வம் எனக்கு நல்ல நேரத்தில் வந்து எல்லா விதத்துலையும் எனக்கு கை கொடுத்தார். அதை நான் நினச்சிக்கிறது. உதவ சொல்கிறதும் நீ தான், எனக்கு வராமல் இருக்க வைக்கிறதும் நீ தான், அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவர் மேலே பாரத்தை போட்டு இன்றைக்கும் நான் உதவிக்கிட்டு தான் இருக்கிறேன் என்னால் முடிஞ்சதை. ஆகையினால நாம் எதை ஒன்று செய்ய போனாலும் அது முருகப்பெருமானை நினச்சி நாம் செய்யணும். அந்த சிக்கல்களை எல்லாம் தீர்த்து தடைகளை எல்லாம் உடச்சி கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரத்தில் நம்ம கைக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த திருவருளை நினச்சி நீங்கள் பரிபூர்ணமாக எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. ஏன்னா நான் நினச்சேன் இது வராதுன்னு நினச்சேன், சரி ஏன்னா இப்படி சொல்கிறேன் இது வருதான்னு பார்க்குறேன். ஐ அப்படியே கொடுத்த போது நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இது இது வராத பணம் அப்படின்னு நினச்சேன். முருகப்பெருமான் சொல்லி ரெண்டே நாளைக்குள்ளே வந்துச்சு பாருங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் தொல்லை பண்ணுறது கிடையாது. ஒரு ச ஒரு நேரத்தில் கேட்பேன், என்னம்மா உங்களுக்கு கஷ்டம்னு வந்து வாங்கினீங்க, இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேனே உங்களாண்ட கொடுத்துட்டு நான் எந்த நிலையில் உங்களுக்கு நான் உதவுனேன், அந்த கஷ்டத்தை நீங்கள் நினைக்க மாட்டீங்களே, அந்த உதவியை நீங்கள் பெருசாக நினைக்கலையே அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு நிஜமாலுமே திரு திருப்பி கொண்டு வந்து கொடுத்தது. அது முருகப்பெருமானுடைய திருவருள். அந்த மாதிரி நம்மளுடைய போன பொருளோ பணமோ அதை முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் ஒரு மனதாக வேணுனீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர் முருகப்பெருமான். இதை கேளுங்க, வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான் திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவரும் பரீட்சை எழுதுகிற பிள்ளைங்க அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்ல முறையில் படித்து நல்ல மதிப்பெண் பெற்று மேல் படிப்புக்கு அவங்க தயாராகணும் அப்படின்றத இறைவன் முருகப்பெருமானுடைய திருவடியில் வேண்டிக்கின்னு பரீட்சை எழுத போங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.